நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஞாயிற்றுக்கிழமை பேரணி நடத்தப்படும். ஃபாமி ஃபாட்சில். 3.1 விழுக்காடு முதியவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி. My brain 2.0 உபகார சம்பளத்திற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். உயர்கல்வி அமைச்சகம். நெகிரி செம்பிலான் முன்னாள் மஇகா தலைவர் டத்தோ எல் மாணிக்கம் பாஸ் கட்சியில் இணைந்தார். அக்காவிடமிருந்து 12 வயது சிறுவன் கார் ஓட்ட கற்றுக்கொண்டான். காவல்துறை தகவல்.
பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பேரணி நடத்த அமைச்சரவை ஒப்புக்கொண்டதாக அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார்.
இந்த பேரணி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்கு கோலாலம்பூரில் உள்ள புக்கெட் ஜலில் அக்ஸியாத்தா அரேனாவில் நடைபெறும் என்று ஃபாமி செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். பொதுமக்கள் அனைவரும் இந்த பேரணியில் கலந்து கொண்டு பாலஸ்தீனத்திற்கு தங்கள் ஆதரவை வழங்குமாறு பிரதமர் கேட்டுக்கொண்டார். பாலஸ்தீனியர்களின் அவல நிலையில் மலேசிய மக்களின் நிலைப்பாடு மாறாமல் உள்ளது என்பதை சர்வதேச சமூகத்திற்கு தெரிவிக்கும் வகையில் இந்த பேரணி நடத்தப்பட உள்ளது. பிரதமர் அன்வார் இப்ராஹிமும் மற்ற அமைச்சர்களும் இப்பேரணியில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று ஈரான் தெஹ்ரானில் நாட்டின் புதிய அதிபரின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டார்.
60 வயது அல்லது அதற்கும் மேற்பட்ட முதியவர்களில் 3.1 விழுக்காட்டினர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி அகமது தெரிவித்துள்ளார்.
2023ஆம் ஆண்டிற்கான தேசிய உடல்நலம் மற்றும் நோயுற்ற ஆய்வின் மூலம் இது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சிக்கலை களைய பாதிக்கப்பட்ட தரப்புக்கு முழு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றார் அவர். மேலும் அவர்கள் வழக்கமான சுகாதார பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். வயதாகும் பலவீனம் முதல் டிமென்டியா போன்ற பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படலாம். எனவே நம்மை சுற்றியுள்ள முதியவர்களுக்கு நேர்மறையான மன ஆரோக்கியத்தை அவ்வப்போது பரிசோதிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் சுகாதார அமைச்சகம் இப்போது உணவில் சர்க்கரையை எதிர்த்து போராடும் பிரச்சாரத்தை தீவிரமாக ஊக்குவித்து வருகின்றது என்று அவர் தெரிவித்தார்.
அரசாங்கத்தால் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள my brain 2.0 உபகார சம்பளத்திற்கு இன்று தொடங்கி ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று உயர்கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இது கடந்த 2016ஆம் ஆண்டில் my brain 15 நிறுத்தப்பட்ட திட்டத்தின் தொடர்ச்சியாகும். முதுகலை, முனைவர் பட்ட படிப்புகளை தொடர தகுதியுள்ள அனைத்து மலேசியர்களுக்கும் கல்விக்கான பரந்த அணுகலை வழங்குவதற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. My brain 2.0 திட்டத்தின் முதல் கட்டமானது வேலையில்லாத அல்லது நிலையான வருமானம் இல்லாத பொதுமக்களை குறிவைக்கிறது. தனியார் உயர்கல்வி நிறுவனங்களின் விரிவுரையாளர்கள் 20 பொது பல்கலைக்கழகங்களில் தங்கள் படிப்பை தொடரலாம். அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் ஆகிய துறைகளை மேம்படுத்துவதில் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு இணங்கும் வகையில் my brain 2.0 திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது.
கடந்த ஓராண்டுக்கு முன்னர் மஇகாவிலிருந்து வெளியேறிய முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில மஇகா தலைவர் டத்தோ எல் மாணிக்கம் தற்போது பாஸ் கட்சியில் இணைந்துள்ளார்.
மக்களுக்கு சேவை செய்ய தற்போதைக்கு பாஸ் கட்சி சிறந்த அரசியல் கட்சியாக விளங்கி வருகிறது என்று அவர் கூறினார். கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் பாஸ் கட்சி ஆதரவாளர்கள் மன்றத்தின் கீழ் தாம் பாஸ் கட்சியில் இணைந்தேன். அதே நாளில் எனக்கு கட்சியின் உறுப்பினர் அடையாள அட்டை கிடைத்ததாக அவர் சொன்னார். 40 வருடங்களாக அரசியல் பயணத்தில் இருக்கும் தாம் மக்களுக்கு தொடர்ந்து சேவையாற்றிட பாஸ் கட்சியை தெரிவு செய்ததாக அவர் சொன்னார். பாஸ் கட்சி நிலையான, வளப்பமான மற்றும் அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளும் கட்சியாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
12 வயது சிறுவன் தனது அக்காவிடமிருந்து காரை செலுத்த கற்றுக்கொண்டான். இதனால் தான் தனது இரு சகோதரிகளையும் உடன் அழைத்துக் கொண்டு காரில் வலம் வந்தார் என்று காவல்துறை தரப்பு தெரிவித்தது.
சம்பந்தப்பட்ட சிறுவன், அவனுடைய அக்கால் ஆகியோரிடம் காவல்துறை வாக்குமூலம் பெற்றதாக சிப்பாங் மாவட்ட காவல்துறை தலைவர் வான் கமருல் அஸ்ரான் வான் யூசுப் கூறினார். 20 வயது மதிக்கத்தக்க சிறுவனின் அக்கா சிறுவனுக்கு கார் செலுத்த கற்றுக் கொடுத்தார். இருந்தும் காவல்துறையினர் இந்த சம்பவத்தை விசாரித்து வருவதாக அவர் தெரிவித்தார். 1987ஆம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டத்தின் செக்ஷன் 39 உட்பிரிவு 1, 2001ஆம் ஆண்டு குழந்தைகள் சட்டத்தின் கீழ் இந்த சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. முன்னதாக 12 வயது சிறுவன் காரை ஓட்டியதாக சமூக ஊடகங்களில் வெளியான காணொலி தொடர்பில் சிறுவனின் தந்தை விசாரணைக்கு அழைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.